வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம். சூப்பர் மாதம், இந்த வருஷத்தோட கடைசி மாதம். ஏன் சூப்பர்னு சொன்னோன்னா, குரு வக்ர பயிற்சி நடக்குது, முழு சுப கிரகம். இன்னொன்று, இந்த மாதம் தான் கார்த்திகை தீபம் இருக்குது, மார்கழி இருக்குது, என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் வருது. ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம், நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஸோ என்னென்னலாம் நல்லது, எது எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொன்றா பாருங்கள். அழகானவங்க, அன்பானவங்க kanni rasi. அவங்க வந்து ஜென்ரலாகவே ஆண் பெண்ணுன்னு கிடையாது. அந்த kanni rasiயில் இருக்கவங்க வந்து ஜென்ரலாகவே ரொம்ப அன்பானவங்க, அன்பு அதிகமாக கொடுப்பாங்க. நல்ல அறிவு இருக்கவங்க, நல்லா படிக்கிறவங்க. அந்த kanni rasiக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். சரி, சனி பகவான் ஏற்கனவே நம்ம வீட்டை பார்க்கறதால கொஞ்சம் ட்ரபிள்ஸ்லாம் வந்துட்டுருக்கோம். kanni rasi நல்லா புரியுது. அதை எப்படி சமாளிக்கலாம், மேனேஜ் பண்ணலான்றது வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், ஃபுல்லாக கவனிங்க. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, தனஸ்தானம். தனஸ்தானம் நல்லா இருக்குது. குரு பகவான் பார்த்துட்ருக்கார், அதனால கையில் பணம் நிற்கும், அது பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நமக்கு பிரச்சனை இருந்தால் கூட ச சமாளிச்சுக்கலாம். ஃபேமிலியில் பிரச்சனை வரும்போது தான் நம்ம சமாளிக்கிறது கஷ்டம். ஸோ குடும்பத்தில் இப்போ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. சூப்பர். மூணாம் வீடு காம்படிஷன். காம்படிஷன்ஸ்லேயே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இப்போ வெளிநாடு எதுனா விசாக்கு அப்ளை பண்ணுறவங்க, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்க, ஒரு ஒரு கூட்டத்தில் நான் ஜெயிக்கணும், அந்த அதுதான் காம்படிஷன். அந்த காம்படிஷன் சம்மந்தமாக இருக்கிற விஷயங்கள் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், ஜெயிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. வண்டி, வீடு, வாகனம் இதை வாங்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் அதை பார்த்துட்ருக்காரு. என்ன அவேராக இருக்கணும்னா, அதை சனி பகவானும் பார்க்கறதுனால டாக்குமெண்டேஷனில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஒரு வீடு ஒரு வீடோ வண்டியோ வாங்குறீங்கன்னா அதை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்டேஷன் நீங்கள் ரெடி பண்ணணுமோ அதை பக்காவாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு பிரச்சனை வராமல் சந்தோஷமாக அதை வச்சு வா இருக்கலாம். இன்னொன்று, நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல வீடு வாங்கினா நல்லது, எந்த திசையில் வாங்கினா நல்லது, எந்த வண்டி வாங்கினா எனக்கு நல்லது, எந்த நம்பர் வாங்கினா நல்லது, இதெல்லாம் கேட்டுட்டு வாங்கினீங்கன்னா நம்ம லட்சத்தில் போடுறீங்களோ, கோடியில் போடுறீங்களோ, இல்லை ஆயிரத்தில் போடுறீங்களோ, அது சேஃபாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்கும். சூப்பர்.
ஐந்தாம் வீடும் சூப்பராக இருக்குது. குழந்தைங்கக்கிட்ட நல்லா பாசமாக இருப்பீங்க. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட உங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து பாசம். அந்த பாசத்தை காட்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து உங்களுடைய நோய் நொடிகள் கம்மியாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் அதில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் முன்னாடி இருந்த பிரச்சனைகள் நிறைய கம்மியாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எங்கே நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருந்தது அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குலாம் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் குறையும். ஏன்னா குரு பகவான் பார்க்குதான் அதெல்லாம் குறையும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா நீங்கள் ஒன்றா சேர்ந்து கோவில்கள் போயிட்டு வாங்க. கோவில்கள் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு கடன்கள் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் பெரிய இஷ்யூவாக தெரியலை. எல்லாமே நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. So super. தொழில் ஸ்தானமும் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ்கள் தொழில் ஸ்தானத்தில் வர வாய்ப்புகள் இருக்குது. அகெயின் உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன? உங்கள் ஸ்ட்ரென்த் அறிவு. உங்களுக்கு நல்ல அறிவு இருக்குது. சரியா? இன்னொன்று நீங்கள் ரொம்ப பாசமானவங்க. ஸோ உங்கள் தொழில் ஸ்தானத்தில் எல்லாரையும், அதான் இது வந்து பண்டிகை டைமுங்க, கார்த்திகை தீபம், ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்காங்க, கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது. இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம். செலப்ரேஷனாகவே கன்னி தான். சரிங்களா? என்னென்னலாம் நீங்கள் வந்து ஒரு அவங்கள சந்தோஷமாக ஜாலியாக வச்சுக்கிறதுக்கு உங்களை பாதிக்காமல் எப்படி அவங்கள ஒரு அன்பாக கூப்பிட்டு போக முடியுமோ அதை கூப்பிட்டு போனீங்கன்னாவே ஆஃபீஸில் வந்து உங்கள் கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜூனியராக இருந்தாலும் சரி, உங்கள் சீனியர்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்து ஒரு ஜாலியாக கொண்டு போனீங்கன்னாவே ஆஃபீஸில் இருக்க டென்ஷன்ஸ் எல்லாமே கம்மியாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. சரிங்களா? தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. ஆஃபீஸில் நீங்கள் முன்னேறத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதனா வெளியூர் வெளிநாடு போகணுன்னாலும் உங்களுக்கு அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஏதாவது சீட்டு போட்டிருக்கீங்க, ஏதோ பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, எனக்கு ப்ராஃபிட் இருக்குன்னா எடுக்கணுன்னாலும் நீங்கள் எடுத்துடலாம். எடு அது வந்து இப்போ ப்ராஃபிட்டில் இருக்குது, உங்களுக்கு எடுக்க வாய்ப்பு இருந்து அதை வந்து நான் ஒரு சுப செலவில் போட போகிறேன், அதை வீடு வாங்க போகிறேன், இல்லை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்னா நீங்கள் தாராளமாக அதை எடுத்து அதில் போடலாம். இல்லைன்னா எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் வந்து தூக்கம் நிறைய பேர் இல்லாமல் டிஸ்டர்ப் ஆவீங்க. கன்னி ம கன்னி இந்த கொஞ்ச நாளாக ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேயே தூக்கம்லாம் வராமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் ஆகும். அவங்களே என்னென்னா ஒரு அருகம்பில்லை தலை கீழே வச்சுக்கோங்க. தலைகாணி கீழே ஒரு அருகம்பில்லை வச்சுட்டு தூங்குனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். அண்டு நீங்கள் வழிபடணும்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடுறது ரொம்ப நல்லது. இல்லை கிருஷ்ணர், பெருமாள் புதன்கிழமை போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் எதனா அன்னதானம் கொடுக்கணும்னா புளியாதுரை கொடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து நிறைய சக்திகள் கொடுக்கும். சரிங்களா? தெய்வங்கள் எந்த நேரத்தில் வழிபடணும் இதை நம்ம சொல்லிட்டோம். அண்டு எதில் ரொம்ப ஜாக்பாட் எதுன்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து இதுதான் பண விஷயம். ஸோ பணம் உங்களுக்கு தாராளமாக கைக்கு வரும். ஆனால் அதை வந்து சுப செலவாக மாற்றுறது உங்கள் திறமை. அதை மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது நல்லது நடக்கும், எதில் ஜாகிரதையாக இருக்கணுன்றதை சொல்லிட்டோம். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய டீச்சிங்ஸ் மேலே கீழேன்ட்டு லை லைஃப்பில் கொஞ்சம் போயிருக்கும், நிறைய அனுபவங்கள் வந்திருக்கும். அடுத்தடுத்து வர வரு வருஷங்கள், மாதங்கள் இது எல்லாமே நல்லதாகவே வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்து என்ன வரப்போகுதுன்றது நீங்கள் கவனிங்க. நம்ம சேனலில் ஒன்றும் கிளியராக சொல்கிறோம். இன்னும் நிறைய பண்டிகைகள் பற்றி நிறைய நம்ம இதில் சொல்லிட்டு வரோம். எல்லா இன்டர்வியூவும் ஒவ்வொன்றா கவனித்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்க்கறதுனாலையோ கேட்கறதுனாலையோ மட்டும் சேஞ்சஸ் வராது. அதை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அண்ட் மார்கழி இது ரெண்டு மாதமும் டிசம்பரில் சூப்பராக வர்றதுக்கு உங்களுக்கு வந்து நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராசி பலன்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, குரு பயிற்சியில் குரு அதிசாரம், குரு வக்ரம். அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்ட்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம். நிறைய நல்லதுகள் நடந்தது, நிறைய படிப்பினையும் கிடச்சிது. க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை, இது வந்து படிப்பினை. ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? குரு பயிற்சியே நிறைய வரும், குரு பயிற்சி வரும். ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க. இது என்னென்ன நடந்தது, நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை, எது எதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒரு ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. ஒரு புக்கு எடுத்துட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க. இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலேயே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம். தன ஆகர்ஷண பயிற்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பென்னில் எழுதணும்னு இருக்கு. ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ், மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும். அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம். அந்த கலர் ஓகே, இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னோட கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் சிகப்பு பென்னை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது. அது எல்லாத்தையுமே எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன்றதுக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த வந்துருச்சு, இது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும், சரிங்களா? அதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம், எந்தெந்த மாதம் என்ன நடக்கும்னு. நீங்கள் எழுதி வச்சுட்டு இது இது எனக்கு வேணும், இந்தந்த மாதத்தில் எனக்கு வேணும், இந்தந்த மாதத்தில் கிரகநிலை இப்படி இருக்குது, இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நிறைய நிறைய பெரிய ஆளுங்கள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க. நீங்கள் ராஜா காலத்துலேயே போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார், ஒரு ராஜகுரு இருப்பாங்க. அதை லிஸ்ட்டு போட்டு ஷெட்யூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா. இப்போ நீங்கள் ராஜாவாவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும். ஏன்னா நான் எழுதுறேன், நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன். ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒன்றும் அதிகமாக தகவல் தரோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு, நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது, அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க. வாழ்க வளமுடன்.